வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சரஸ்வதி நமசிபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பௌதுவே சதா. இன்று நாள் வியாழக்கிழமை, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 19வது நாள், ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஜனவரி மாதம் 4வது நாள் 2024. இன்று அதாவது நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை நல்ல நேரம். மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை ராகு காலம். காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை யமகண்டம். இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய கிரக நிலைகளை பார்க்கலாம். மேஷராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் கேதுவும் மீனத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். விருச்சிகத்தில் அதாவது புதன் சுக்கிரன் இருவரும் சஞ்சரிக்கின்றார்கள். சந்திரன் கன்னியில் சஞ்சரிக்கின்றார். தனுர் ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகம் சஞ்சரிக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது செவ்வாய் பகவான். அவர் ரொம்ப அருமையாகவே இருக்கின்றாருங்க. அதாவது உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறதுனால தந்தை வழி சொத்துக்கள் மற்றும் வெளிநாடு முயற்சிகள், வெளிநாட்டில் படிக்க வேண்டும் என்று விருப்பப்படுபவர்கள் இன்றைய நாளில் முயற்சி செய்வது உத்தமங்க. இன்றைய தினத்தில் ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரிகளுக்கு நல்லதொரு லாபங்கள் நிச்சயமாக கிட்டும். கணவன் மனைவி இடையே நல்லதொரு ஒற்றுமையும் புரிதலும் உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் களத்திரஸ்தானத்தில் புதனுடன் சஞ்சரிக்கின்றார். இதன் காரணமாக கலைஞர்களுக்கு நல்லதொரு வாய்ப்புகள் கிடைக்கும். தம்பதிகளிடையே சிறு சிறு சலசலப்புகள் வந்து போகும். இருப்பினும் பெரிய அளவில் அதாவது சண்டை சச்சரவுகள் இல்லாமல் சமாதானம் அடைவீர்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் களத்திரஸ்தானத்தில் இருப்பதால் ஏஜென்சி கமிஷன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கும் மற்றும் ரியல் எஸ்டேட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்லதொரு எதிர்காலங்கள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் உப ஜெயஸ்தானத்தில் சஞ்சரித்து கொண்டிருப்பதால் உத்தியோகஸ்தர்களிடம் வேலை பளு அதிகரிக்கலாம். இருப்பினும் சக ஊழியர்களின் உதவியால் உங்களுடைய வேலைகளை செவ்வனே செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகளுடைய பாராட்டையும் பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வெளி வட்டாரங்களில் மதிப்பு உயரும். பங்குச் சந்தைகளில் லாபங்கள் கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.
கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரிப்பதால் பலவித நன்மைகள் நிச்சயமாக கிட்டும். அதுவும் குறிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் வெற்றி உண்டு. அரசு உத்தியோகத்திற்காக அதாவது எழுதுபவர்கள் மற்றும் விண்ணப்பம் செய்பவர்களுக்கு நல்லதொரு எதிர்காலங்கள் உண்டு. இன்று கணவன் மனைவி இடையே சிறு சிறு கருத்து மோதல்கள் உண்டாகும். கவனம் தேவை, மௌனம் அவசியம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் புதனுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மற்றும் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன், சூரியன் இவர்களெல்லாம் இருப்பது மிக விசேஷமான ஒரு காரியம். இதன் காரணமாக அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் மற்றும் அதாவது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லதொரு செய்திகள் கிடைக்கும். பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேருக்கும் வழி உண்டு. இன்றைய தினத்தில் களத்திரஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெறுவதால் அதாவது உங்களுடைய பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய கூட்டு வியாபாரிகள் உங்களுக்கு உதவுவார்கள். நல்ல ஒரு புரிதலும் நல்லதொரு நட்பும் கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். அதுவும் சுகஸ்தானத்தில் அதாவது இருப்பதனால் பல விதங்களிலும் தங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். எவ்வாறு என்று பார்க்கும் பொழுது அதாவது ஏஜென்சிஸ், கமிஷன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு மற்றும் லைட் வெயிட் என்ற பொருட்கள் வேலை அதாவது வியாபாரம் செய்பவர்களுக்கு, லைட் வெயிட் என்றால் பேப்பர், பவுடர்ஸ் இந்த லைனில் இருக்கவங்களுக்கு லிக்விட் பவுடர்ஸ் இவ்வாறு வேலை செய்பவர்களுக்கெல்லாம் நல்லதொரு லாபங்கள் நிச்சயமாக கிட்டும். உங்களுடைய அதாவது கலத்திரஸ்தானாதிபதி குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து கொண்டு தங்களுடைய தனஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாக பண வரவில் பஞ்சமில்லை என்று சொல்லலாம். வாரா கடன்களும் அதாவது பாக்கி தொகைகளும் வசூலாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதி புதன் சுக்கிர பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய வாக்கு அதாவது மிளிரும் என்று சொல்லலாம், இனிமையாகும். மற்றும் உங்களுடைய பேச்சினால் வாடிக்கையாளர்களை கவருவீர்கள், வாடிக்கையாளர்கள் பெறுவார்கள். மற்றும் உங்களுடைய பெண்கள் அதாவது எதிர்ப்பாளரிடத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் அந்த ஈர்ப்பு சக்திகள் அதிகரிக்கும். அவர்களால் தங்களுக்கு நன்மைகள் பெருகும். ஒரு சிலருக்கு புதுமுக அறிமுகங்கள் கிடைக்கும், அவர்களால் ஆதாயங்கள் கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரிப்பதால் உங்களுக்கு பல விதங்களிலும் ஏற்றங்கள் உண்டு. குறிப்பாக மருத்துவர்கள், வழக்கறிஞர்களுக்கு நல்லதொரு எதிர்காலங்கள் உண்டு. தாங்கள் நினைத்த சில காரியங்கள் ஈடேறுவீர்கள். மற்றும் இன்றைய தினத்தில் குறிப்பாக சகோதர சகோதரி வழிகளில் அதாவது புரிந்து கொள்ளுதலும் மற்றும் உங்களுடைய வேலைக்கு அவர்கள் ஒத்தாசையாகவும் உறுதுணையாகவும் இருப்பார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மிக விசேஷம். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதாவது புதன் பகவான் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் உங்களுடைய மனைவி உங்களுக்கு கட்டுக்குள் இருப்பார்கள். அல்லது கணவனாக இருந்தால் மனைவியாலும், மனைவியாக இருந்தால் கணவனாலும் நல்லதொரு புரிதலும் அவர்களால் ஆதாயமும் கிட்டும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் நிச்சயமாக அதுவும் மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெறுவதால் சகோதர சகோதரியிடமும் நல்லதொரு இணக்கமும் புரிதலும் உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமையும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் சனி பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்றார். மற்றும் உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிப்பது, வீட்டிற்கு தேவையான முக்கியமான அதுவும் எலக்ட்ரானிக் பொருட்களையும் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இன்று உண்டாகும். இன்றைய தினத்தில் உங்களுடைய பிள்ளைகளால் பல விதத்திலும் நன்மைகள் கிட்டும். வெளிநாடு முயற்சிகள் பலிக்கும். ஒரு சிலருக்கு விசா கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமையும். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, உங்கள் ராசியிலேயே சனி பகவான் ஆட்சி பெறுவதாலும் மற்றும் இன்று சந்திரனுடைய நிலை அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்தில் பயணிப்பதால் சந்திராசிரமம் தோன்றுகிறது. இதன் காரணமாக தாங்கள் செய்யக்கூடிய முக்கியமான பணிகளை ஒத்தி போடுவது நல்லது. குறிப்பாக பயணங்களை மேற்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. காரணம், சிறு சிறு காயங்கள், விபத்துகள் ஏற்படுவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. இன்றைய தினத்தில் யாரிடமும் வாக்குவாதங்கள் வேண்டாம். தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். அதன் காரணமாக பொறுமை அவசியம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்தியுங்கள். நல்லதே நடக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உங்கள் ராசியிலேயே யார் இருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது, அதாவது ராகு பகவான் இருப்பதால் பல சிந்தனைகளுடன் தாங்கள் இதுவா அதுவா என்று குழம்பிக் கொண்டிருப்பீர்கள். கவலை வேண்டாம். அனைத்து விதத்திலும் தங்களுக்கு நன்மையே நிகழும். சனி பகவான் ஏழரை சனியின் பிடியில் இருந்தாலும் உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மைகள் உண்டு. அதுவும் குறிப்பாக இன்று சந்திரன் சப்தமஸ்தானத்தில் இருப்பதால் கணவன் மனைவி உறவில் நல்லதொரு அதாவது அந்யோன்யம் மிகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.